அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா பொதுவாக பெண்கள், பெண்ணுடைய உடம்புல இருக்கிற உறுப்புகள் இதுகளை பற்றி எல்லாம் பேசினா ஒன்றும் மருத்துவர் மட்டும்தான் பேசணும், அல்லது அது சார்ந்து இருக்கிற ரொம்ப வயசானவங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்குறாங்க. இது அவங்க தான் பேசணும், அவங்க தான் பேசணும்னு சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறீங்க? அதே மாதிரி கணவன் மனைவியாக அவங்க ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் ஒரு லைஃப் வாழுவாங்க. அந்த வாழ்க்கை வாழும்போது சில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த இடத்துல அவனாலையும் இவகிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது, இவளாலையும் அவனை வந்து என்ன சொல்கிறது சரியான முறையில் புரிஞ்சுக்குங்க எங்களைய அப்படின்னு சொல்லி இவங்களும் அவங்கக்கிட்ட அப்ரோச் வைக்க முடியாது. என்னடா ஒரு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க. எப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து சிசேரியன் பண்ணி தான் குழந்தைகள எடுக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கும் சில எக்ஸசைஸ் முறைகளையெல்லாம் மருத்துவர் வந்து சொல்லித்தராங்க, சரிங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா ஸ்டிச் போட்ட இடங்கள்ல சதைப்பகுதி, அதாவது வயிற்றுக்குள்ளே போட்டிருக்கிற சதைப்பகுதி நல்லா ஆரோக்கியமான நிலையில் கூடணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்க சொன்னதை தாண்டி நீங்கள் அதுக்குண்டான உடற்பயிற்சியோ அல்லது இது இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பக்குவமோ அல்லது அந்த தையல் போட்ட இடங்களை சுத்தம் பண்ணுறதோ இதெல்லாம் மிக குறைவு. அதனால தான் அந்த இடத்துல ஒரு சிலருக்கு அதிகப்படியான புண்ணாயிருது, தையல் போட்ட இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டு நிறைய சொல்கிறோம். இது ஒரு விஷயம், சரிங்களா? அதாவது சிசேரியன் பண்ண அந்த வயிற்றுக்கிட்டு இருக்கிற அந்த தையலோட இதுக்கு அது எப்பவுமே க்ளீன் பண்ணணும், நல்லபடியாக மருந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க எப்போ வர சொல்கிறாங்களோ அதை போய் கரெக்டாக பார்த்து அதை செக்கப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவங்க குறிப்பிட்ட டேட்லேயே வந்து ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. அதை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ எங்களுக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ எங்களுக்கு சொல்லி தர்றக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ரீசன். என்னென்னா எல்லாரும் அவங்கவுங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எல்லாருமே வெளியில் போய் பாடுபட்டாதான் வருமானம் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாத்து கையிலையுமே ஃபோன் இருக்குது, எல்லாத்து கையிலையுமே இப்போ இன்றைக்கி எந்த ஹாஸ்பிட்டலில் பிரசவம் பார்க்குறீங்களோ பண்ணுறீங்களோ அவங்க அதுக்குன்னே குரூப்பெல்லாம் வச்சு அந்த பிரசவம் ஆனவங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறாங்க. சரி, இது வந்து என்னங்க பிரசவத்தை பற்றி இவ்வளோ இதாக சொல்கிறீங்கிறீங்கல்ல, ரொம்ப லென்த்தாக போக வேண்டாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சுகப்பிரசவம் ஆகுது இல்லையா, அப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு உடம்பை வந்து கொஞ்சம் குழந்தை வெளியில் வர்றதுக்காக காயம் பண்ணுவாங்க. காயம் பண்ணி மறுபடியும் ஸ்டிச் போடுவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் பெருசாக ஆகும். அந்த ஸ்டிச்சு போட்டால் தயவு செஞ்சு சும்மா சும்மா சுடுதண்ணி ஊற்றியோ நிறையா நிறையா அளவுக்கு மீறின மருந்துகளை வச்சோ கட்டாதீங்க. ஏன்னா தையல் வேகமாக அந்த இடத்துல போட்டிருக்கிற தையல் பிரிஞ்சிரும். அந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர்த்துக்கு நடந்ததுனால என்ன ஆகுதுன்னா, அந்த இடம் சரியாக கூடாமல் அந்த இடம் ரொம்ப ஓப்பன் ஆயிடுது. அதாவது பிரசவமான இடம் அந்த பொண்ணோட போது ரொம்ப ஓப்பன் ஆயிடுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்களுக்கு அது ஓப்பன் பிளேஸாகவே தான் ரொம்ப ஓப்பனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்கெல்லாம் அதிகமாக என்னென்னா கொஞ்சம் குழந்தைகள்லாம் பிறந்து கொஞ்சம் அவங்களுக்கான எக்ஸசைஸ் இவங்க சொல்லித்தரதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அந்த இடம் மறுபடியும் அதே இடத்துக்கு சரியான நிலையில் கூடிரும். ஆனால் இங்கே பெரும்பாலும் அதை செய்யறதுக்கு ரொம்ப வலிக்குது, யாருமே பண்ணுறது கிடையாது. கேட்டாக்கா எங்கள் வீட்டுக்காரர் குழந்த பிறந்ததுக்கப்புறம் என் கூட சரியாக தாம்பத்தியத்தில் பேசுறது கிடையாது, தாம்பத்தியத்தில் ஒன்றா இருக்கிறது கிடையாது, இப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, அப்படி இருக்குன்னு சொல்கிறாரு. சரி ரைட்டு, அவர் சொல்கிறாருன்னு குறை சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க மருத்துவர் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்டிச் போட்டிருக்குது, இந்த ஸ்டிச் போட்டு இந்த ஸ்டிச்சு வந்து கரையிற வரைக்கும் கையை காலை வச்சுட்டு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு எவ்வளவோ அறிவுரை சொல்கிறாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு சூழல் வரும்னு ஒரு மருத்துவராக அவங்களுக்கு நல்லா தெரியறதுனால அவங்க அதை சொல்லி தராங்க. இங்கே வந்து எப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்னு கேட்கறதில்ல. இதனால் நிறைய குடும்பங்களில் தாம்பத்திய வாழ்க்கையில் சரியாக வாழ முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. சரி, அப்படிதான் அந்த தையல் பிரிஞ்சிருச்சு, அந்த இடம் ஓப்பனாக தான் இருக்குது, டாக்டரால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது அவ்வளோ பெரிய விஷயத்தை எடுத்து பண்ணும்போது நிறைய செலவு ஆகும், எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கேட்குறவங்க சரியாக பண்ணி அவங்க லைஃப் நல்லா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேட்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு அதுக்கான உடற்பயிற்சியை மருத்துவர்கள் கண்டிப்பாக பெரிய ஹாஸ்பிட்டலில் சொல்லித்தராங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சொல்லித்தராங்க. நீங்கள் அங்கே அணுகுங்க, அணுகி பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இந்த மாதிரி இப்படி இருக்குதுங்க, இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேளுங்க. இன்னொன்று, நல்லா உடற்பயிற்சி செய்யணும், நல்லா நடக்கணும். சிறிதளவுக்கு ஓரளவு வெயிட் உள்ள பொருள்களை தூக்கவும் வைக்கவும் கொஞ்சம் உங்கள் உடம்புக்கு தேவையான எக்ஸசைஸை கொடுக்கணும். இது கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் நடைமுறையில் கொஞ்ச நாள் ஆகும்போது உங்களுக்கு அந்த ஓப்பன் பிளேஸில் இருந்த இடத்துல இச்சு எல்லாம் ஏற்படுத்தாது, நிறைய நீர் வடிதல் மாதிரி இருக்கிறதெல்லாம் வராது. ரெண்டாவது யூரின் ஒரு இருமுனா தும்முனா அதிகமாக வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். உண்மையாலுமே உங்களுக்கு தாம்பத்திய லைஃப்பில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லபடியாக இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் செய்ய முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ கிடையாது. நல்ல விதமாக கேட்டு நாம் இன்னும் என்ன செய்யலாம், நம்ம குழந்தைகளுக்காக நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இது நீங்கள் கேட்டு ப்ராப்பராக அதை முறைப்படி செய்துட்டு வாங்க. அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு நீங்கள் பேடு வைக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஓகே. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறது, பீரியட்ஸ் டைமில் அதிகமாக பேடு யூஸ் பண்ணாமல் எமர்ஜென்சிக்கு மட்டும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு யூஸ் பண்ணிவிட்டு மீதிக்கு நல்ல சாஃப்ட் காட்டன் துணியை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கனமாகவே வச்சுக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு பெரிய ரணமான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தாது. அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலர் லைஃப், அதாவது அந்த தையல் பிரிஞ்சிருச்சு, அந்த இடம் ஓப்பனாக இருக்குது, இருமுனா தும்முனா அதிகமாக யூரின் லீக் ஆகுது, அல்லது வெள்ளைப்படுற மாதிரி ரொம்ப ஈரமாயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போவுமே நல்ல சுத்தமான காட்டன் துணியை நீங்கள் போடுற இன்னருக்குள்ளே வச்சுக்குங்க. அந்த இன்னர் அதுக்கு தனியாக வச்சுக்கணும், பீரியட்ஸுக்கு தனியாக வைக்கிற என்ன சொல்ல இன்னருக்குள்ளே வைக்கிற துணி தனியாக வச்சுக்கணும். அது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். உடம்பும் கொஞ்சம் ஒரு இறுக்கத்தில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மற்ற பீரியட்ஸ் ஆகாத டயத்தில் அந்த காட்டன் துணிகளை நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு இருமுனாலும் தும்முனாலும் அளவாக தான் யூரின் லீக் ஆகும். ஏன்னா அது வந்து உங்களை பாதுகாப்பாக அந்த இடத்துல நல்லா இறுக்கமாக அந்த காட்டன் நிற்கிறதுனால உங்களுக்கு அந்த இடத்துலேயே கொஞ்சம் சேவ் இருக்கும். அதே மாதிரி அந்த காட்டன் துணியை நீங்கள் மறுபடியும் உபயோகப்படுத்தும் போது முதல்ல சுடுதண்ணியில் துவைச்சிட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்ட தண்ணியில் அதை நனைச்சி வச்சு மறுபடியும் புழிஞ்சிட்டு மறுபடியும் வெறும் தண்ணியில் நனைச்சி அதை காய போட்டு யூஸ் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், பீரியட்ஸுக்கு தனியாக துணி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெளியில் போக வர்றதுக்கு இன்னருக்குள்ளே வைக்கிற காட்டன் துணியை நல்லா மொந்தமாக தனியாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து தொடர்ந்து நீங்கள் செய்து பாருங்கள், அந்த இடம் கொஞ்சம் கூடுதலாக அடையும். நிறையா நடக்கணும். ஒரு சிலர் ஓடுறதுக்கு விருப்பப்படுறவங்க ஓடலாம், ஒரு சிலர் உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு செய்கிற எக்ஸசைஸு எவ்வளவோ சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. அதுகளையெல்லாம் கேளுங்க. எனக்கும் தெரிஞ்ச எக்ஸசைஸ் சொல்கிறேங்கிறதுல இல்லை, என்னாலையும் சொல்ல முடியும். பட் எந்த அளவுக்கு மக்கள் எடுத்துகிட்டு கேட்குறாங்கங்கிற தெரியறதில்ல. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு பேப்பர், ஒரு சர்டிஃபிகேட் இதெல்லாம் வச்சுருந்தா மட்டும்தான் அதிகமாக வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. மற்றபடிக்கு அனுபவ ரீதியாக சொல்கிறவங்களோட வார்த்தைக்கு எங்கேயுமே கொஞ்சம் மதிப்பு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். உங்களோட லைஃபு, உங்களோட ஹாப்பினஸ்ஸு லைஃப் லாங் கொஞ்சம் போகணும். அதனால் உங்களுடைய தாம்பத்தியத்தில் எந்த விதமான சங்கடமும் வரக்கூடாது. அதே சமயம் பொண்ணு உடம்புல அரிப்பு, அதிகப்படியான ஈரம் கசிதல், அப்புறம் கெட்ட வாடகை வர்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அல்லது அதிகபட்சம் 3 முறை உங்களுடைய உடைகளை மாற்றி, அதாவது இன்ஸ்கர்ட்டுலேருந்து நீங்கள் போடுற இன்னர் வரைக்கும் மாற்றி உடுத்துறதுல எந்த தவறும் இல்லை. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளை நம்ம ஃபேஸ் ஏன் அடிக்கிறக்கா நீங்கள் மற்றவங்க முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக தெரியணும்னு தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறீங்க? அது மாதிரி தாங்க உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நீர் வடிதலோ ஒரு கெட்ட வாடைகளோ இல்லை வேறு எதுவோ வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறத தாராளமாக புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோவில் நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறதா நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.